Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழு. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.